நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தையல் மிஷின் வாங்க ரூபாய் பதினைந்தாயிரம் இலவசம் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியே இருக்கு. அதை பற்றி தான் நாம இப்போ பார்க்க போகிறோம். தையல் தொழில் கற்று மிஷின் வாங்குவதற்கு பணம் இல்லாமல் பலர் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். இவ்வாறு தையல் தொழில் ஆர்வம் இருப்பவர்களுக்கு தையல் மிஷின் வழங்குவதற்கு ரூபாய் பதினைந்தாயிரம் மத்திய அரசு வழங்கி வருகிறது. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா என்ற திட்டத்தின் கீழ் இலவச தையல் மிஷின் வாங்குவதற்கு இந்த வழங்கப்பட்டு வருகிறது. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா திட்டத்தில் சேருவதற்கு இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். பயனாளர் பதினெட்டு வயதை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். பார்த்தீங்கன்னா இப்போ நாம இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். யார் லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, நாம் இந்தியாவில் பிறந்திருக்கணும். இப்போது இந்த ஸ்கீமை பெறுறதுக்கு நம்ம பதினெட்டு வயசு வரைக்கும் பூர்த்தி அடைஞ்சவங்களா இருக்கணும். அதுக்கு கீழே இருக்கிறவங்களால வாங்க முடியாது. அது மட்டுமின்றி அரசு இலவச தையல் திட்டத்தின் மூலம் தையல் தொழில் செய்பவர்களுக்கு மட்டுமே இந்த திட்டத்தில் பொருந்தும். அதாவது இப்போ நம்ம ஒரே ஒரு மிஷின் வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு எமர்ஜென்சிக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க லேடிஸ் அந்த மாதிரி தைக்கிறதுக்கு கிடையாது இந்த ஸ்கீமு. அதாவது தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதினஞ்சாயிரம் இலவசமாக கொடுக்குறாங்க. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா இலவச தையல் இயந்திரம் பெற தேவைப்படும் ஆவணங்கள். இப்போ வந்து இந்த ஸ்கீமில் நம்ம ஜாயின் பண்ணி தையல் மிஷின் ஃப்ரீயாக வாங்குறதுக்கு என்னென்ன ப்ரூஃப் கொடுக்கணுன்னாக்கா Aadhaar card, bank book, bank passport size photo, நம்மளோட மொபைல் நம்பர். இந்த விண்ணப்பத்தை எப்படி ஃபில் பண்ணுறது? பிரதான் மந்திரி விஸ்வகர்மா இலவச தையல் இயந்திரம் பெற விண்ணப்பம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கில் போயிட்டு அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் பக்கத்தில் சென்று பிறகு அதில் கேட்கப்படும் விவரங்கள் மற்றும் ஆவணங்களை பதிவு செய்ய வேண்டும். விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ரசீதும் சீட்டு ஒன்று தங்களுக்கு வழங்கப்படும். இதை தொலைக்காமல் வைத்து கொள்ள வேண்டும். ரசீது சரிபார்க்கப்பட்டு இலவச தையல் மிஷின் வாங்குவதற்காக ரூபாய் பதினைந்தாயிரம் உங்களது வங்கி கணக்கில் செலுத்தப்படும். நீங்கள் அந்த இணையதளத்தின் மூலமாக போயிட்டு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிங்கனாக்கா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக அந்த கேஷ் வந்து டெபிட் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் தையல் மிஷின் வாங்குறதுக்கான அந்த ரசீதை கொடுத்தீங்கனாக்கா நீங்கள் வாங்கி உங்களோட பிஸ்னஸை வந்து பெருசாக்கிக்கலாம். ஸோ இது நல்லா யோ பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு மிஷின் வாங்குறவங்களுக்காக இல்லை, தொழில் ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு வந்து இன்னும் வந்து மிஷின் வாங்கணும், ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கான தான் இந்த ஸ்கீம். ஸோ இந்த மாதிரியான முக்கியமான அப்டேட்ஸை தெரிஞ்சிக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.